போய் வாங்க. ஐயா வாங்க. ஐயா.
நலமா இருக்கீங்களா?
ஐயா வாங்க வாங்க வாங்க.
வேலையை பாடுறேன்.
இந்த வர வர ஒரு நிமிஷம்.
வேண்டுதல்லாம் நம்ம வீட்டில் ஃபுல்லாக வைக்கிறது. யார் இதெல்லாம் வேண்டுதல்? யாரு? நீங்களும் அருமையாக தான் இருக்கீங்க.
கடைசி மதுரைக்காரங்க வேலையை காமிக்கிறீங்களே.
அவரு என்னைக்குமே பொங்கல் மட்டும் என்னைக்குமே திருப்தியா இருக்கும். நீ சொல்லணும் தேவையே இல்லை. அது இந்த இடத்த பொறுத்த மட்டும் இல்லை. தேவையில்லாத வேலையெல்லாம் இருக்கிறது.
அப்புறம் கலக்க முடியாதுல்ல அவங்க.
சாமி
கீழே சிந்திடாதீங்க, கீழே சிந்தாதீங்க.
கூட எதுக்கு முக்கிய போடுற?
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஐயா ஒரு நிமிஷம் புரியுங்க.
சிவாய நம திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய.
சிவா கால் கால் இரும்பு கலந்து.
சிவாய நம ஓம் ஹராய நம ஓம். சிவாய நம ஓம் ஹராய நம ஓம். சிவ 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 சிவாய நம ஓம். சிவ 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 சிவாய நம ஓம்.
சிவ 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 சிவாய நம.
சிவ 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 சிவாய நம ஓம்.
சிவ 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 சிவாய நம ஓம்.
சத்தமா சொல்லலாம். ஹர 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 ஹராய நம ஓம்.
ஹர ஹராய நம ஓம்.
ஹராய நம ஓம் சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம் சிவாய நம ஓம்.
ஹராய நம ஓம் சிவாய நம ஓம். சிவ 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 சிவாய நம ஓம்.
சிவ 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 சிவாய நம ஓம்.
சிவ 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 சிவாய நம ஓம். ஹர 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 ஹராய நம ஓம். ஹராய நம ஓம் சிவாய நம ஓம். சிவ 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 சிவாய நம ஓம்.
சிவ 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 சிவாய நம
ஹர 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 ஹராய நம ஓம். ஹராய நம ஓம் சிவாய நம ஓம். ஹராய நம ஓம் சிவாய நம ஓம். சிவ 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 சிவ.
கோவிந்தாய நமோ
கலந்துக்கங்க.
தேவகி நந்தநாயக நந்தகோப குமாராய கோவிந்தாய நமோ நம.
கோமாதா பூஜையை பெரிய பாக்கியம்.
கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தநாயக
முப்பத்து முக்கோடி தேவர்கள் உள்ள பஸ்ல இருக்காரு. இதுலதான் இறைவன் அடைய முடியும்.
பொம்பளை பொம்பளை வைங்க.
சத்தம் செய்யாதீர்கள், சத்தம் செய்யாதீர்கள். பாப்பா சத்தம் போடக்கூடாது, நமச்சா சொல்லுங்க.
இடுப்புல இடுப்புல.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம
ஓம் நம சிவாய.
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 ஓம்
இன்னும் தண்ணி பன்னீர் விட்டுருக்க வேண்டியதானம்மா? நல்லா பன்னீரை விட்டு நல்லா சிவசிவாமா காலு காலு பார்த்து.
சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
சந்தனம்
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
பன்னீர் இல்லையா? பன்னீர்.
ஓம் நம சிவாய.
பன்னீர்.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஓம் நம
ஓம் நம சிவாய.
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 ஓம் நம
ஓம் நம சிவாய.
ஓம் நம
சிவாய.
தெய்வ வடிவம் தர நெஞ்சில் வஞ்சமில்லா இனந்தரும் நல்லனையெல்லாம்
ஓம் நம சிவாய.
நம சிவாயவே ஞானமும் கல்வி நம சிவாயவே.
ஓம் நம சிவாய.
நம சிவாயவே நன்னறி காட்டுமே.
ஓம் நம சிவாய.
செல்வர் வாதனை சுற்றுமடமேய
ஓம் நம சிவாய.
செல்வமே.
கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய கோவிந்தாய நமோ நமः. கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமः. தேவகி நந்தனாய நந்தகோபகுமாராய கோவிந்தாய
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
சுடப்போ சுடப்போ வேமா ஓடியா பாப்பா.
ஓம் நம சிவாய.
சுடுது சுடுது அது சுடுது. வேமா வேமா
வேமா வாங்க வேமா. நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஐயா, வரிசையா அஞ்சு மணிக்கு போடுங்க.
ஓம் நம சிவாய.
அஞ்சு ஓகே. முன்னாடி பாப்பா.
ஏங்க முன்பக்கம் வர சொல்லாமல அப்படியே?
ஓம் நம சிவாய.
இல்ல, அங்கே வேலை பார்ப்பாங்க, வேணாம்.
ஓம் நம சிவாய. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.